ஓமையா, நான் அந்த அங்கே அங்கே நிற்கிறேன் கோஆபரேஷன் அடியில், அது பூட்டி கிடக்கு.
வெளிநாட்டுல தவறணையில் இருக்கும்.
எங்க?
அங்க.
தள்ளி நில்லு தம்பி, அங்கே அம்மா. டேய், சரியாமல் நில்றாப்பா, இவன் பெரிய கரைச்சலாக கிடக்கு.
நல்ல வீரிட்டு கத்தி
சின்ன எல்லாம் மீறிட்டு அழுகிறது கத்துறது, அது குழந்தை பிள்ளைகள் எல்லாம் சகஜம்தான். அதில் சரிங்க விடா, டேய் அடே, அதில் இருறாப்பா இம்மானாரு.
உயிர்கள்ல அன்பு செலுத்த வேணும் தம்பி.
ம் ம் பெரிய பிரச்சனை.
என்ஜாய் பண்ண வேணும்டா, என்ஜாய் பண்ண வேணா, குடிக்க வேணும்டா, குடிக்க வேணும்டா.
என் ஆ ஆமாம், என்ன செருப்பை விட்றா உழக்காட.
நல்லா குடிக்கிறாப்பா. என்னடாப்பா விடிய காலமாக கிடந்த காலை அடிச்சு போட்டு வந்தா இவன் பேயன் ராயேஷ் கள்ளு தவறணையை பூட்டி வச்சுக்கிறான். வெறும் ஒரு மலக்கறி பையன். ஒரு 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 தொழிலில் ஒரு நேர்மை இல்லை, ஒரு இது இல்லாமல் இருக்கிறான். நேர காலம் தெரியாமல் பூட்டி வச்சுக்கிறான். ராயேஷ் ஐயோ, ஒரு தடவையும் காணையில் இல்லாட்டி இந்த நேரத்துக்கு இதில் தவறணையில் குமிஞ்சு கிடக்கிறவங்க எத்தனை பாட்டுகள், எத்தனை ஈரல்கள், கருவாடுகள். இந்த ராயேஷ் விசரன் இண்டை கண்டு பூட்டி வச்சுக்கிறான். இந்த காத்து வேற கட்டினவன். அந்த ஃபோன் நம்பரும் தெரியா, இல்லாட்டி ராயேஷை கோல் அடித்து கூப்பிட்டுருப்பாங்க. ஓ ஓ ஓ ஆ
தம்பி என்னடா தள்ளி இல்லை அங்கால. ஹலோ, ஓமையா, நான் அந்த அங்கே அங்கே நிற்கிறேன் கோஆபரேஷன் அடியில், அது பூட்டி கிடக்கு.
ஓ இல்லை இல்லை, அது லாக் பண்ணி கிடக்கு. அது ஏதோ வயரால் கட்டி கிடக்கு, இறுக்கி கட்டி கிடக்கு.
ம் வயலாக அடிக்கிறார்.
கேட்டு ஆக்கள் ஒரு தடவையும் காணல.
ஆக்கள் நிற்கிறோம்.
ஓ வேற ஒரு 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 அண்ணியோ தம்பியோ ஒன்று நிற்குது இதில். சவம் வெறி போலடாக்கு மூஞ்ச கிஞ்செல்லாம் மணக்குதாப்பா அவனுக்கு. ஓ யாருன்னு தெரியல. அதான் நான் சொன்னேன் ஏற்கனவே அங்கே வீட்டில் அவன்கிட்ட விட்ட தனிப்பண்ண கல்லாக வாங்கி வைக்க சொல்லி. நீ கோஆப்ரேஷன் எடுக்கிறான்னா கோஆப்ரேஷன் பூட்டி கிடக்கடாப்பா. அட எனக்கு உதுவல் சரி வராடாப்பா. நான் சொன்னேன் தானே, நான் கல்லு தானப்பா தேவை.
ஓ
சரி பார்ப்பேன், நான் ஒரு 10 நிமிஷம் நின்று பார்ப்பேன். ஆள் வராட்டிக்கு நான் பலிக்கிட்டுருவேன் சொல்லிக்கிறேன். உன்னாலாம் பெரிய கரைச்சலை நான் சொல்லிக்கிறேன். வை விடுங்க தம்பி, சும்மா இருங்க நீங்கள்.
தம்பியோ
சிக்மன் எங்கே போய் துளைஞ்சானோ தெரியாம.
கல்லுக்கு வந்த நீங்க?
ஆ பின்னே நெஞ்ச இதே பெட்ரோல் மண்ணெண்ணெய் கொடுக்கிறேன்.
கல்லுக்கு
இங்கே கோஆப்ரேஷன்லாம் கல்லுத்தாடாப்பா கொடுப்பாங்க.
இல்லை.
நீ என்ன கோஆப்ரேஷன் பூட்டி கிடக்க, நீ ஏற்கனவே வரியில நிற்கிறியோ?
சே
அப்போ மணக்குது வேற நாத்தங்கள் அடிக்குதுடாப்பா ஒன்றும் இல்லை. ஆ அப்படியே ஜேசுநாதர் மாதிரி அடிக்கிற காத்துக்கு நிற்கலாம் கிடக்கு.
சே
என்ன சி
அவன் ராயேஷ் வருவான்.
எத்தனை மணி திறக்கிறவங்க வாங்க?
விடிய திறக்கிறவங்க
முடிய திறந்து பூட்டி போட்டாங்க. இப்போ எத்தனை மணி திறப்பாங்க?
தெரியல. நீங்கள்
நேர காலம் ஒன்றும் இல்லையா வேக்கி?
நேரம் இருக்கு.
வேற யார் வேற நிற்கிற வேறு இந்த தம்பிக்கு என்ன?
ராயேஷ் ராயேஷ் ஓ
ராஜேஷா? ஆ எங்கே எந்த ஊர் தம்பி?
ராயேஷ்.
கிட்டத்தானா?
ம்
ஆ வெளிநாட்டில் இருந்து வந்து ஒரு தம்பி ஆக்களை தொடாதே அப்பன்.
நீங்கள் நல்ல ஷர்ட்டுகள் ஓட்டிருக்கிறீர்கள். உங்களை இங்கே கண்ட மாதிரி கிடையாது.
என்ன நீர் காண மாட்டேன். நான் இப்போ 20 வருஷத்துக்கு பிறகு வந்து நிற்கிறேன்.
வெளிநாடு ஆடு நீங்க அந்த அவர்
ஆ வெளிநாட்டில் என்ன பார்க்க தெரியும்? என்ன அட என்ன நீங்கள்? ஆ எவர் சே அவர் ஒன்றும் இல்லை. நான் நான்
எனக்கு தெரியும் தெரியும்
நான் வெறும் பிசர் பெரிய ஒரு கிடக்கு. என்ன தெரியாதப்பா உனக்கு?
தெரியும் தெரியும் உங்களெல்லாம் தெரியும், உங்களை தெரியும் எனக்கு.
கையை விடாத சே தள்ளி நில்லு தம்பி. அங்க அமர். டேய் சரியாமல் நின்றாப்பா. இவன் பெரிய கரிச்சலாக கிடக்கு.
எங்க போனான் ராயேஷ்? வெளிநாட்டுக்காரரும் வந்திருக்கு, ராயேஷை காண இல்லை. அது சரி, உங்களோட வெளிநாட்டில் தவறணையில் இருக்கும் அங்க.
எங்க அங்கே உதுவல் ஒன்றும் இல்லையப்பன்.
ஆ அப்போ என்னண்டு கல்லு 20 வருஷத்துக்கு.
நாங்கள் முந்தி 20 வருஷத்துக்கு முதல் இங்கே இருந்த நாங்கள். ஓ அங்கே இல்லை என்ன
ஆ தெரியுமா? தெரியும் தெரியும் தெரியும், உங்களை தெரியும் எனக்கு, உங்களை தெரியும் தெரியும். இந்த இதே மூஞ்ச.
எங்களுடைய அப்பா முந்தி கொப்பரேஷனில் வந்து குடிச்சு இதாண்டி இதாண்டெல்லாம் நானும் பழகிட்டேன் முந்தி சின்னல்லி.
ஆ அப்பவே அதான் என்ன கேள்வி என்னண்டா
ஓ ம் முந்தி நான் வந்து அப்பத்துக்கு கல் விடுறது.
அப்பத்துக்கு.
ஆ அப்போ கல் விடுறது.
ஓ மற்ற அந்த அப்பு விட்டு கொடுப்பா.
அப்போ அந்த நேரம் ஆ நான் அப்போ அதுகளுக்கு விடைய குடிச்சு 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 பழகிட்டேன்.
ஆ பழக்கம்.
ஓ நான் வெளிநாட்டிலே அங்கேயே வந்து ஒரு பெரிய பாரில் தான் வேலை செஞ்சது.
அதான் எனக்கு என்ன கேள்வி ஏண்டா, ஆ
ஓ, அங்கே எல்லா போத்தில் இதிலெல்லாம் குடிச்சிருக்கிறேன்.
ஆ ஓ,
ஆனால் எனக்கு இந்த ஊருக்கு வந்தால் கல்லடி காட்டிக்கு கொஞ்சம் ஒரு இதாக கிடக்கு.
அங்கே வெளிநாட்டில் கல் பார்லேயும் விற்கிறாங்க.
சரி, கல் இல்லைடா, அது வேறு பெரிய போத்தில் சாராயங்கள் வேறு வகைகள், விஸ்கியல் பிராண்டியல்.
அப்போ பெரிய அப்போ நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் அங்கேருந்து கொண்டு வந்து நீங்கள் இது
நான் கொண்டு வந்து கொடுத்து இந்த ஊரை பழுதாக்குறது, இந்த பகுதிகள் எல்லாம் சேட்டைகள் சரி வராது, அது கூடாது.
அது கூடா
இது நான் கல் ஒரு ஆசைக்கு ஒரு விருப்பத்துக்கு அந்த பழைய ஞாபகத்துக்கு அடிக்கிறது.
அடிக்கிறது.
ம், அதுவும் கணக்கா இல்லை, ஒரு அரை கப் இந்த அளவு தந்தா காணும் எனக்கு.
அப்போ நில்லுங்க, அப்போ வருவான் ராய். ஆ அந்த கான்.
ஒரு 2 மடறு வாய்க்க விட்டா காணும்.
ம் அப்போ அங்கே அந்த இதுகளெல்லாம் எடுக்கலாமோ?
ம், எதுகள் அது அது வேற இடாப்பா, அது வேறு டிபார்ட்மெண்ட், இது வேறு டிபார்ட்மெண்ட்.
காலுகள் இதுகள்லாம் எங்கட காலுகள் இல்லையோ அங்கே?
உங்களோட கால்கள் கைகள் எல்லாம் ஒழுங்காக தான் கிடக்கும், வடிவா உழைச்சி சாப்பிடுங்க கொஞ்சம் இருந்து.
ஆ ம் கல் தனிப்பன கல் நிற்கிதோ அங்கே?
ம், அங்கே எல்லாம் அங்கே பனியே இல்லை.
இல்லை,
ஐயோ வளர்க்குறா, நீ ஏற்கனவே கால் அடிச்சுட்டாடா, தள்ளி நிட்டாங்க, தள்ளி நிட்டாம. ஐயோ சவப்படி போகிற. ஐயோ சரி, வெளிநாட்டு கேண்டோஸ் கொண்டு உனக்கு இங்கே ஆப்ரேஷனுக்கு வரேன்.
இந்த வெளிநாட்டு கண்டோ சொல்லுதுங்கிறது இல்லை. எனக்கு என்ன கேள்வி என்றா, இப்போ நீங்கள் கல்லடிக்க பழகி இருக்கிறீங்க. அப்போ வெளிநாட்டில் கல் கிடக்கு, வாரம் கிடக்கு, பனையும் நிற்கும்.
அங்கே இல்லை, அங்கே இல்லையடா,
அப்போ கல்லு தவறனே இருக்கு.
அங்கே இல்லை, அங்கே பார் தான் கிடக்கு. வேறு சாராயங்கள், பிஸ்கியல், பிராண்டியல், வேறு அது வேறு வகை, அதெல்லாம் அங்கே கிடக்கு,
ம் அது என்ன? ஆ பிராண்டி கரண்டி எல்லாம் கிடக்காங்க.
எல்லாம் அங்கே கிடக்கு.
ஆ
நாங்கள் இங்கே வந்து ஊருண்ட பழைய ஞாபகங்களை இதான்றதுக்காக தான் நான் இங்கே வந்தால் என்ன செய்கிறது, கூழ் குடிக்கிறது, கூழ் குடிக்கிறது, கடலில் போய் குளிக்கிறது, வயல்களுக்குள்ள போய் சுற்றி பார்க்குறது, பட்டம் ஏற்றுறது, கல் குடிக்கிறதுன்னு இந்த பழைய இதுகளை இதுன்றதுக்கு தான்.
ம் ஆ அப்போ ஆ ம் அப்போ
ம், இந்த தம்பிக்கு என்ன பேர் சொன்னீங்க?
டிராயஸ்.
அவர் எப்போ எத்தனை மணி வருவார்?
அப்போ நீங்கள் இனி கூழ் காய்ச்சேக்க என்னையும் கூப்பிடுங்க,
சரி, நீங்கள் யாருண்டே தெரியா? அப்புறம் ஒன்றும் உங்கள் கூப்பிடுவோம். நீங்கள் யாருங்க, எந்த இடம் நீங்கள்?
கூப்பிடுங்க. என்ன உங்களை தெரியும் எனக்கு.
நீங்கள் இந்த ஒழுங்கியோ? என்ன தெரியாடாப்பா?
இதே மூஞ்ச
டே,
நீங்க எல்லாம் அப்படி சின்ன இருக்க தூக்கி வளர்த்தல தெரிஞ்சாங்க, தூக்கி கொண்டாடி அவ்வளோ சின்ன இருந்தனே.
தூக்கி வளர்த்த நீ யாரை தூக்கி கொண்டாடுங்க? டே, அது நான் இல்லையடாப்பா. உலகத்துல எல்லாரும் இப்படி சின்னனா இருந்தாண்டா வருவாங்கடாப்பா.
அதான் எனக்கு ஞாபகம் இருக்கு, சின்னல்ல வீரிட்டு கத்தி.
என்ன ஞாபகம் இருக்கு? டே, சின்ன எல்லாம் மீறிட்டு அழுகிறது கத்துறது அது குழந்தை பிள்ளைகள் எல்லாம் சகஜம்தான். அப்புறம் நீ என்ன அதே இதை புதுசாக நடக்கிற மாதிரி சொல்ற? உன்ன மாதிரி ஆக்களால தான் ஈரான்ல குண்டு வெடிக்கும். ஈரானா ஈராக்கா சண்டை ஏதோ நடக்கும்.
எங்க படிக்குது
என்ன ராயசக்கான இல்லைடாப்பா, அது எங்கேயும் வெடிக்கிறாங்களா?
குண்டங்க படிக்குது?
பேப்பரில் போட்டுக்கிட சண்டை நடக்கிறாங்களா உங்களை பக்கங்கள்?
ஆ சண்டை.
ஓ அடிவாடு சரி, நான் அங்கால சரி, அது அது இந்த பக்கம் நடக்குது, நான் இந்த பக்கம்.
அப்போ போகாதாங்க, அப்போ வெளிநாட்டு போகாதீங்க. ஆ
ம், அவன் இங்கால சவுத், நான் பெஸ்ட்.
ஆ இது கூழ் காய்ச்சேக்கு கூப்பிடுங்க அண்ணே.
ம், யாரு யார் உங்களோட அண்ணே?
என்ன இல்லை என்ன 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 அண்ணே அண்ணே.
உங்களோட அன்னைக்கு என்ன பேர்? உன்னையோ உன்னைய அண்ணே அண்ணனே
ஓ என்ன எனக்கு உங்களை தெரியும். நீங்கள் சின்ன 18-20 வருஷத்துக்கு முதல் நல்ல சின்ன சின்ன பொடி ஓ அப்பேக்க தூக்கி வச்சு தோல்லாம் கொண்டு திரிஞ்சேன்.
20 வருஷத்துக்கு முதல்ல. ஆ ம் ஆ நீ எந்த வண்டி?
அந்த வண்டி டுக்கு டுக்கு வள்ளம் அதெல்லாம் விளையாட தந்தனா.
ஓ சரி, அது நான் இல்லை.
மற்ற ஒரு குதிரை உண்டு, டக்கு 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 அந்த குதிரை அதெல்லாம் வச்சு கொண்டு திரிஞ்சேன்.
ம் அது வேறு யாக்கள், நீங்கள் சொல்கிறது வேறு யாரும்.
மறந்து இந்த அண்ணே மறந்து போனிய.
நான் சரி சரி, நான் 20 வருஷத்துக்கு முதலே அங்கே போயிட்டேனப்பா. இப்போ தான் வந்து நிற்கிறேன். எனக்கு உன்னை யாருண்டே தெரியா. நீ எந்த ஊர்க்காரன்னு முதலாவது சொல்லு. நீ அந்த அந்த அது அவி இந்த இது இந்த இந்த உங்கால இந்த வீட்டுக்காரன். அப்போ நீ அங்கே இங்கே வீண்டு குளத்தடி.
எனக்கு உங்களை தெரியும்.
ஆ நீ யாரா ஆக்கள்னு சொல்லு. வேணும் குளத்தடி ஆக்கள்.
இல்லை இல்லை பாருன்றாய்
ஆ சொன்னா அப்புறம்
மலக்கரிப்பேன் கட்டி போட்டு போட்டான். உள்ள ஒரு போத்தில் ஒளிச்சு வச்சாலும் பரவாயில்லை. ராயசு கோலடி,
இதுக்கால புந்து பார்க்காத நீ அங்கால போங்க.
ராயசு கோல் அடிச்சு தவறணையை திறக்க சொல்லுங்க.
இது யார் ராயசண்டே எனக்கு தெரியும். நான் தானே புதுசாக வரேன்டா கோஆப்ரேஷனுக்கு.
ஆ
எனக்கு தெரியாடாப்பா. 20 வருஷத்துக்கு பிறகு வந்துடாண்டாப்பா. சொந்தக்காரனோடு தான் அங்கே தனிப்பன கல் வாங்கி தர சொல்லி சொல்ல அவன் இல்லையாம் பிறகு எடுத்து தரானா கோஆப்ரேஷனில் போய் இன்றைக்கு பாட்டுக்கு வாங்கி குடிங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டவன்.
ஆ
ஆ பிறகு பார்த்தா நீ அவனுக்கு ஃபோன் அடிக்க சொல்கிற. ஏன்னா தெரியாடா ஆக்களே, உங்களுக்கு தானடா தெரியும். நீ உன்னோட ஃபோன் இல்லையா தம்பி?
தம்பி இல்லை அண்ணன்,
அண்ணையோ தம்பியோ ஃபோன் இல்லையோ உங்களுக்கு? நீங்கள் சரி, நீங்கள் அடித்து கேளுங்க அவருக்கு.
நான் அண்ணன்.
ஆ தம்பியோ அண்ணையோ என்ன அவசரம்?
ஒரு அவசரம் மாமி கோல் அடிச்சிருத்தல்ல எங்கட மாமி அவசரம்
ஆறு மாமி? சே உங்களோட மாமிக்கு இதில் அடிக்கலாடாப்பா, நீ போடா.
இல்லை மாமாக்கு சீரியஸ்ன்னு சொன்னது.
ஆ
கட்டாயம் மாமிக்கு ஒரு கோல் அடிச்சிருத்தல்ல.
சரி இதெல்லாம் அடிக்கலாது. நீ யாருன்ட்ட என்ன தெரியும்? அப்புறம் என்ன போனை வாங்க நிற்கிறேன் தெரியாடாப்பா.
எனக்கு உன்ன தெரியும் தம்பி.
நான் 20 வருஷத்துக்கு அப்புறம் வந்து நிற்கிறேன்.
ஐயோ
அவ்வளோ அடிக்கிறேன். டேய் இவன் யாரா பறிக்கார பிசா பறிக்க போடா அங்க. டேய் நீ போய் பார்த்தோண்டு வா, கூட மாமியை சித்தப்பாவை பார்த்தோண்டு வா, அதில் போய் பார்த்தோண்டு வா. நான் ராயேஷ் வந்தா உனக்கு சொல்கிறேன், நீ போய் பார்த்தோண்டு.
ஒரே ஒரு கோல், ஒரே ஒரு கோல் தம்பி.
சரி இல்லை ஒரே ஒரு ஒரு இல்லை, அதில் காசு இல்லை, காசு முடிஞ்சுது அதில் தம்பி, காசு முடிஞ்சு.
தம்பி அவசரம் அவசரம் அவசரம்.
இல்லை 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 அப்போ உங்களோட மாமி நம்பரை சொல்லா, நம்பரை சொல்லா. அப்போ உனக்கு நம்பர் பாடம் கொண்டு வா. பாத்தி அதே பாடம் இல்லை. நீ எந்த போனை வாங்கி என்னன்னு அடிப்பா நீ? ஆ நான் வெளியில் உள்ளூர்காரருக்கு ஃபோன் கொடுக்குறேன். அதில் எவ்வளோ பிஸ்னஸ் இதுகள் எல்லாம் கிடக்கு. உங்களை கண்ட பெரியில வந்து ரெண்டு ஃபோன் கேட்குறேன். போடா முழுசாதேடா போடா. பிசார் ராயசையும் காணல. அதுக்கிட்ட ஒரு பெரியாரனோட வந்து மாட்டுமா.
போன தம்பி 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 போனத்தா தம்பி.
சி இல்லை இல்லை சி.
அவசரம் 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 தம்பி.
ஆ என்ன அவசரம் போனது?
உன்னை சின்ன தூக்கி வச்சு வளர்த்துறாங்களா?
நீ எங்கிறா தூக்கினீங்களா? நான் 20 வருஷத்துக்கு மேலே போட்டேனாடா வெளிநாட்டுக்கடாப்பா.
ஆனா
அடே சும்மா டேய் கண்ணாடியை விடுறாப்பா. அடே அடே தம்பி சும்மா இருறாப்பா.
அண்ணே
இஞ்சால வா நீ மேல்.
நான் தம்பி இல்லை, நான் உனக்கு அண்ணேடா.
சரி பரவாயில்ல, நீ அதில் நில்லு.
அண்ணன்
நான் நீ என்னத்துக்கு வந்த நீ இப்போ இதுக்கு?
கல்லு குடிக்க.
நானும் அதுக்கு தான் வந்தேன். நான் அவன் வேற ரெண்டு பேரும் குடிச்சிட்டு போவோம். அது மட்டும் ஒரு ஷர்ட்டையும் செய்யாம பேசாம நில்லு இதில்.
சரி எனக்கு 4 போத்து.
இப்போ பிரேன சாயிர பிரேன சரியிர அதில் சரியா டேய் கிளம்பலாம அதில் சரிங்க விடா. டேய் அடே அதில் இருறாப்பா இம்மா நேரம் வண்டியை வேறு ராயசையும் காணல, அதுக்கிடையில போகலாம்னு பார்த்தா இப்போ பார்த்தோண்டு வாடா உன்னோட சித்திய சித்தப்பாவை சீரியஸா நான் போய் பார்த்தோண்டு வா. என்னடா செய்ய போறேன்? ஐயோ கடவுளே, ஆக வேண்டதுகளோட வந்து வாச்சன்னாங்க. அங்கே நாங்கள் எந்த நாடாகவும் இருக்கட்டும், உனக்கு அந்த கதை தேவையில்லை.
நீங்கள் எந்த நாடு?
நீ வந்தா குடிக்கிறவா வாங்கினாமா ராயச பார்த்தமா போன மாட்டிரு. அதை விட்டுட்டு அங்கே பார்த்தனா இங்கே பார்த்தனான்ட்டு உங்களோட சுருட்டை பார்க்குறேன். நீ
ராயேஷ்.
யாருக்கு தெரியும்?
இத்தனூண்டு எறும்பு
ம்
கடிக்குது.
ம் கடி திருப்பி நீ அதுக்கு கடி.
ம்,
ம் கடிச்சா திருப்பி கடி.
உயிர்களை கொல்லக்கூடாது, அன்பு செலுத்த வேணும்.
ம் செலுத்து.
உயிர்களை அன்பு செலுத்த வேணும் தம்பி.
ம் ம்
ராயேஷ் மலக்கறி பையனை காணையில்
ம்
எனக்கு 4 போத்தலாம்.
ஆ வாங்கி நீ குடி.
ஆ,
ஓ நீ 4 இல்லை 40 வாங்கி குடி, எனக்கு என்ன பிரச்சனை?
நான் பழமையாக விடியல வலிக்கிட்டா இரவு கால் போத்தல் ஒரு 4 வாங்கி வைக்கிறது.
ம் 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 சரி சரி.
விடிய பல்லு திட்டைக்கு முதலே ஒன்று போகும்.
ஐயோ
பல்லு திட்டி முடிய உண்டு, அப்புறம் சந்தைக்கு போட்டு வந்து உண்டு.
ம் சரி. ஓ
திருப்பி தான் இங்கே வார தவறணைக்கு.
ஆ ம்
தவறணைக்கு வந்தால் பின்னேற 3-4 மணி ஆனால் போகும்.
ம் சரி.
பிறகு இரவு 7 மணி தானே கல் தவறணையில் கல் முடிகிற டைம் தான் போடுறது.
ம் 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 சரிங்கடா.
ஓ ம் ஒவ்வொரு நாளும் வருவீங்களோ?
இல்லை இல்லை, இந்த இண்டையோட இந்த பக்கம் நான் இனிமேல் வரமாட்டேன்.
ஏ, அங்கே உங்களோட நாட்டில் தானே கல் தவறணை இல்லை.
அது பரவாயில்ல.
இங்கே நீ கேட்க தம்பி,
ஓ அது நான் நான் தெரியுமாடாப்பா நான்.
நல்லா ஒற்ற போன கல்லுகளெல்லாம் குடிச்சு அரே வாழ்க்கை என்னத்துக்கடா, ஒரு காத்தான் வாழ்க்கை.
ஓ குடி. ஓமாடா நான் பெரிய பிரச்சனை.
என்ஜாய் பண்ண வேணும்டா, என்ஜாய் பண்ண வேணா, குடிக்க வேணும்டா, குடிக்க வேணும்டா.
ஆ ஆ ஆமாம் என்ன செருப்பை விட்றா உனக்காடா.
நல்லா குடிக்கிறா.
சரி குடிப்போம். சரிடா
வெளிநாட்டில் இருக்க சந்தோஷமா ஊர்ல நின்று கூழை காய்ச்சி குடிச்சு கல்லை குடிச்சு நல்லா ஆட்டிறைச்சி எல்லாம் வாங்கி சாப்பிடலாம்.
சரிதாண்ணா. சரி. ஆ சரி சரி சரி.
இங்கே வேற எவ்வளோ மெலிஞ்சு போனேடா.
ஓ
முதல் சின்ன நல்ல நல்ல குட்டி குண்டா இருந்தீங்கடாப்பா, நல்ல குண்டு.
ஆ ம் சரி, நீங்கள் நின்று ராயேஸ்வர வட்டிக்கு வாங்கி குடிச்சிட்டு போங்க, நான் பாரன் போட்டு. ஆ
ராஜேஷ் வருவான்
இல்லை இல்லை ராயேஸ்வரா அது லேட்டாகும் போலோட. இல்லை இல்லை நான் போய் குளிச்சு தண்ணி போட்டு வாரேன்.
வருவான் வருவான்.
நான் கொஞ்சம் பசிக்குது, குளித்து சாப்பிட்டுட்டு வாரேன் பின்னேரத்துக்கு திருப்பி. சரிதானே? மரட்டா போட்டு.
அமுக்கு டுமுகள் அமால் டுமால். அமுக்கு டுமுகள் அமால் டுமால்.